நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா.
உள்ளத்தில் நல்ல உள்ளம்
உள்ளத்தில் நல்ல உள்ளம் உறங்காதென்பது வல்லவன் வகுத்ததடா. கண்ணா வருவதை
உள்ளத்தில் நல்ல உள்ளம்
தாய்க்கு மகன் அண்ணன் தாய்க்கு மகன் இல்லை, தம்பிக்கு அண்ணன் இல்லை, உன் வழி கேட்டாயடா.
மன்னவன் பழி கேட்கும்
மன்னவர் பணி கேட்கும் கண்ணனும் பணி செய்தே உன்னடி பணிவானடா.
கைட்டிட்டா சார்ஜர் கைட்டிட்டா. ம்.
மன்னித்து அருள்வாயடா கர்ணா, மன்னித்து
உள்ளத்தில் நல்ல உள்ளம்
சைலன்ஸ் சைலன்ஸ். அன்பாக நாடக ரசிகர்களே.
கடன்
சேராத இடம் ஏது,
உள்ளத்தில் நல்ல உள்ளம்
ஐயோ, யாஜகம் பெற வந்த நான் ஏதும் பெற முடியாத பாவியாகி விட்டனே. தர்மன் இப்படி விழுந்து கிடக்கிறது. சுவாமி, ஐயா ஐயா ஐயா, பிழைக்க வழி இல்லாத ஒரு ஏழை அந்தனர் ஐயா.
ஐயா, யாரையா நீங்கள்? ஐயா, நான் நாட்டிலே இருக்கும்போது வந்திருந்தால் கேட்டதை இல்லை என்று சொல்லாமல் வாரி வாரி கொடுத்திருப்பேன். நான் தற்போது எந்த நிலையில் இருக்கிறேன்? ரத்தம் பொங்கி யுத்த பூமியிலே உயிர் போகும் தருவாயிலே துடித்துக் கொண்டிருக்கிறேன். வாழ்ந்த நாளில் வளையாத கண்ணன் வீண்ட நாளில் வளைந்து விட்டான் என்ற இழிவு பெயர் இல்லாமல் இருப்பதை கேளுங்கள், கொடுக்க காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஐயா, நீங்கள் இதுவரையிலும் செய்து வந்த தான தர்ம புண்ணியத்தின் பலனை எனக்கு தாரை வார்த்து கொடுத்தால் வாங்க காத்துக் கொண்டிருக்கிறேன் ஐயா.
ஐயா, ஒரு பொருளை அடுத்தவர்க்கு தாரை வார்த்து கொடுக்க வேண்டுமானால் எள்ளும் பச்சரிசியும் தண்ணீரும் கண்டிப்பாக தேவை. இந்த ரத்தம் பங்கு யுத்த பூமியிலே எதுவுமே இல்லையே, நான் எப்படி ஐயா உங்களுக்கு தாரை வார்த்து கொடுக்க போகிறேன்?
ஐயா, உள்ளத்தால் மனம் மகிழ்ந்து உங்கள் உதிரத்தால் தாரை வார்த்து கொடுத்தால் வாங்க யான் காத்துக் கொண்டிருக்கிறேனே
அவ்வாறே ஆகட்டும் ஐயா.
ஐயா. யான் கேட்டவற்றை இல்லை என்று சொல்லாமல் தந்தீர்களே. யான் கேட்டதை இல்லை என்று சொல்லாமல் அப்படியே தந்தீர்களே. உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேளுங்கள், யான் கொடுக்க காத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஐயா, இது நேரமாக நான் செய்து வந்த தான தர்மத்தை தாரை வார்த்து சென்ற நீங்கள் உனக்கு என்ன வேண்டும் என்று கேட்கின்றீர்களே, நீங்கள் யார் என்று நான் தெரிந்து கொள்ளலாமா?
கர்ணா, நன்றாக கண்ணை திறந்து என்னை பார்த்தால் யார் என்று தெரியும்.
நான் ஆஹா, அந்தவா, நான் இருப்பது ரத்த பொங்கி யுத்த பூமியா?
கர்ணா,
இல்லை பார்க்கிடலாம். அந்தவா, என்ன வேண்டும் என்று கேட்டீர்களே, நானாக்கின பொருளை எல்லாம்
நான் ஆக்கின பொருளை எல்லாம்
அந்த நேர்கிய பெற்ற
அந்த நேர்கிரிய பெற்றே
நோக்கிய என் சுகத்தை எல்லாம் நான் நொந்திட மனையாக்கின்றேன். காத்திடும் கண்ணா உந்தன் கருணையும் கிடைக்க பெற்றேன்.
சுவாமி சுவாமி சுவாமி.
ஆண்டவா, நான் ஒன்று கேட்கலாமா?
கர்ணா,
காக்கும் கடவுளாக இருக்கும் நீங்கள் என்னிடத்திலே கையேந்தி தர்மத்தை வாங்க காரணம் என்ன சுவாமி?
கர்ணா, கர்ணன் என்பவன் மக்களுக்கு கொடுத்திருக்கிறான், மன்னர்களுக்கு கொடுத்திருக்கிறான், கொடை சக்கரவர்த்திகளுக்கும் கொடுத்திருக்கிறான். ஆனால் கர்ணன் என்பவன் அவனுக்கு சேராத புகழ் ஒன்று இருக்கிறது. அந்த புகழ் உன்னை அடைய வேண்டும் என்று எண்ணித்தான் நானே யாச்சகமாக வந்தேன். அது என்ன பெயர், அது என்ன புகழ்? எல்லோருக்கும் கொடுத்தானே கர்ணன், கொடுத்து கொடுத்து கரங்கள் சிவந்த கர்ணனாயிற்றே. அவன் கடவுளுக்கும் கொடுத்தான் கர்ணன். இங்க பாருங்கப்பா, பாருங்கப்பா, கடவுளுக்கும் கொடுத்தான் கர்ணன் என்று பெயர் உனக்கு நிலைக்கவே யானே வந்தேன்.
தன்யனானே சுவாமி, தன்யனானே, தன்யனானே.
கர்ணா, அது மட்டும் கிடையாது, ஆதி முதல் இன்று வரை பாண்டவர்களுக்காக அவர்கள் உடனிருந்து அவர்களுக்கு தேவையான அனைத்தும் செய்து வைத்தேன். ஆனால் அவர்களுக்கு கூட என் சதுர்முக தரிசனத்தை இதுவரை காட்டவில்லை. கர்ணா, உனக்குத்தான் நான் காண்பிக்க வேண்டும் என்று வந்தேன்.
ஆண்டவா, என்ன வேண்டும் என்று கேட்டீர்களே. அல்லல் வெல்வினையால் விதியின் பயனால் பிறவி ஒன்று உண்டானால் எத்தனை பிறவி இருந்தாலும் அத்தனை பிறவியிலும் இல்லை என்று வந்தோர்க்கு இல்லை என்று சொல்லாத இதயம் அளித்தால் அது போதும் ஆண்டவா.
கர்ணா, நீ கேட்டவற்றை என் மனம் மகிழ்ந்து அப்படியே தந்தேன் அப்புறம்.
தன்யனானே சுவாமி, தன்யனானே.
அர்ஜுனா, மாமா, அர்ஜுனா, இப்போது தொடுக்கணையை கர்ணன் மடிந்து விடுவான். அன்பார்ந்த பெரியோர்களே, நாடக கலா ரசிகர்களே, கர்ணன் என்ற நாடகம் இன்னும் இருக்கிறது. ஆனால் திருவிழாவை முன்னிட்டு வைத்ததால் சில காட்சிகளை மேடையில் செய்யக்கூடாது என்று ஒரு ஐதீகம் இருக்கிறது. ஆகையால் தான் இது காட்சியோடு நிறுத்தி வைத்து விட்டோம். இதற்கு பிறகு கர்ணன் மாண்ட பிறகு மனைவியும் தாயும் வந்து அழுது அவர்களுக்கு செய்ய வேண்டிய ஈமச்சடங்கு செய்வதற்கான நிகழ்ச்சியும் இருக்கிறது. ஆனால் திருவிழாவில் அதை செய்யக்கூடாது என்று முன்வைத்துத்தான் அதை மறைத்து விட்டோம். மற்ற குறை எது இருந்தாலும் எங்களிடம் நேரடியாக சொல்லலாம். திருவள்ளூர் மாவட்டம் ஆர்கேபேட்டை வட்டம் ஸ்ரீ பாரத மாதா நாடகம் என்ற குழுவினரால் தானாசுர கண்ணனும் நாடகம் இக்காட்சியோடு நிறைவு பெற்றது. வந்திருந்து அமைதியாக அமர்ந்து எங்கள் நாடகத்தை கண்டுகளித்த அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எங்கள் குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.